ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து கரெக்டாக எப்படி வந்து நம்ம வந்து பேக் பார்ட்டை போட்டு கிராஸ் வந்து எப்படி கண்டுபிடிச்சி எப்படி கிராஸ் கட்டிங் போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இதில் இப்போ ஆன்லைன் கிளாஸு போய்கிட்டு இருக்குது, சம்மர் கிளாஸ். வேணுங்கிறவங்க ஆன்லைனில் சம்மர் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது. டூ மந்த்து கிளாஸும் போகுது, ஒன் மந்த்து கிளாஸும் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வேணுங்கிறவங்க கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இல்லைனா ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு மற்ற டீட்டெயில் எல்லாமே அதிலே கிளியராக சொல்லிடுவேன். டூ மந்த்துக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். ஒன் மந்த்துக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிட்டக்க சார்ஜ் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள், ஒன் மந்த்து கிளாஸ்க்கு எவ்வளோ போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறது தெரியும். டூ மந்த்து கிளாஸு இப்போது இந்த வீக் மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வேணுங்கிறவங்க ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃப்ரண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கப் ஷேப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தவங்களோட கப் ஷேப் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது வந்து டாட் பிடிக்கிற அளவை பொறுத்து இருக்குது, ஃப்ரண்ட்டு ஹைட்டை பொறுத்து இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டு ஹைட்டு எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு மேலே இந்த ஷோல்டர்லேருந்து கீழே இந்த டாட் பிடிக்கிறோம்ல, இந்த அளவு வரைக்கும் நம்ம மெஷர் பண்ணணும். இப்படி கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தைக்கிறப்போ இந்த கிராஸை ரொம்ப இப்படி இழுத்துறக்கூடாது. இழுத்துட்டிங்க அப்படின்னா கப் ஷேப்பு வந்து நம்மளுக்கு வந்து மாறிடும், கண்டிப்பாக மாறும். ஏன்னா இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். இப்போ நான் அளவு மெஷர் பண்ணுறது இது ஏற்கனவே நம்ம two one one or two times நம்ம போட்டிருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அந்த கப் ஷேப் வந்து நம்மளுக்கு மாறும். அதனால அதை அதை வந்து மெஷர் பண்ணுறப்ப ரொம்ப துணியை இழுக்காமல் ரொம்ப, அதாவது கரெக்டாக இப்போ இவ்வளோக்கு மட்டும் இழுத்தா போதும். ரொம்ப இப்படி இழுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கப் ஷேப்பு வந்து மாறதான் செய்யும் நம்மளுக்கு. அது மாதிரி துணியில் பார்க்குறப்போ கிராஸ் கட்டிங் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த சைடு நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணியிருப்போம். இதில் வந்து பேக் வந்து கட் பண்ணுவோம். இதை வந்து நம்ம வந்து பட்டி பீஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் தான் கிராஸ் போடணும். இப்போ இதே இது நீங்கள் இதிலிருந்து பார்க்குறப்போ இப்படி பார்க்குறப்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கா துணி, அப்போது நீங்கள் நேர் கட்டிங் வந்து இப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நேர் கட்டிங் போடுறது. இதே இது கிராஸ் கட்டிங் போடுறப்போ இந்த துணியை இப்படி இழுத்து பாருங்க. இப்படி இழுக்கிறப்ப இப்படி நல்லா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக நல்லா கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இப்படி இழுத்தீங்கனாலும் நல்லா கிடைக்கும். அப்படிங்கிறப்போ உங்களோட ஃப்ரண்ட் பேக் பார்ட் வந்து எந்த இடத்துல போட்டால் கரெக்டாக இருக்குதோ நீங்கள் வந்து அந்த இடத்த தான் நம்ம வந்து மெஷர் பண்ணணும். இப்போது என்னோட பேக் பார்ட் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்குறோமா, இதை வந்து இப்படி கிராஸாக போட்டு பாருங்க. இந்த இடத்துல ஏற்கனவே லைட்டாக கட் பண்ணியிருக்குது, அதனால அதில் இல்லாமல் இப்படி இதெல்லாம் இந்த இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் ஃப்ரண்ட்டுக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்படி இந்த இதில் பிரிண்ட்டுலாம் இருந்தது அப்படின்னா இதை வந்து நீங்கள் பேக்குக்கோ ஸ்லீவுக்கோ கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அசிங்கமாயிரும். அதனால் ஒன்று பட்டி பீஸ் எடுக்கிறப்ப அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கப் ஷேப்பு எடுக்கிறப்போ நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுக்கிறது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கே நான் வந்து இந்த பிரிண்ட்டை வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வர்ற மாதிரியே நான் வந்து எடுத்துக்கிற போகிறேன். ஏன்னா இது நம்ம லைனிங் தானே கட் பண்ணுறோம், அதனால் நான் வந்து அதிலே எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து கரெக்டாக பேக் பார்ட் வந்து ஃபுல்லாகவுமே எனக்கு மெஷர் ஆயிடுது. இப்படி கரெக்டாக உங்களுக்கு வந்து மெஷர் ஆகணும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்குதா, இதில் வந்து ஷோல்டர் வந்து வந்துடுது. இதில் வந்து ஆம் ஹோல், இங்கே வந்து ஃபுல்லாக நம்மளோட பேக் பார்ட்டு, இங்கே கீழே ஹைட்டு, இதில் வந்து நெக்கோட அளவு. இப்போ இதில் வந்து கீழே வரைக்கும் நம்மளுக்கு ஃபுல்லாக வந்துருச்சு. இது வந்து பேக் நெக்கு. இது வந்து பேக் நெக்கில் நம்ம மார்க் பண்ண எல்லாமே இப்படி கரெக்டாக நம்மளுக்கு வந்து செட்டாக இருக்குது. நீங்களே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு. எந்த இடத்துலையும் கேப்பே இல்லாமல் நம்மளுக்கு வந்து அப்படியே இருக்குது. இதில் இருந்து தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கிராஸ் கட்டிங் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ இதே இதில் தான் நம்ம வந்து இப்போ வந்து ஃபுல்லாக ஃப்ரண்ட் வந்து நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து இந்த பேக் பார்ட்டில் என்னென்ன அளவுகள் இருக்குதோ நம்ம அதை அப்படியே ஒரு பாயிண்ட் மாறாமல் நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிற போகிறோம். இந்த சைடு லைட்டாக மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஹைட்டு பேக் நெக்கு பக்கம் கொஞ்சம் ஃபுல்லுமே நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர், ஆம் ஹோல், இதில் வந்து என்னதுன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோமா, இதில் வந்து ஒரு சில பேக் பார்ட் என்ன எப்படி இருக்கும்னா கிராஸாக இருக்கும். நீங்கள் வந்து பேக் பார்ட்டு கட் பண்ணுறப்ப என்ன ஆயிரும், இப்படி கிராஸாக இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் தேவை. அப்படிங்கிறப்போ இப்படி கிராஸாக இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே கோடு போட்டுக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அதனால எதுவும் அளவுகள் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறாது. நான் அதே மாதிரி உங்களுக்கு அளவு வர்றப்போ நான் அதை அதை பற்றினது உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளனேஷனாக கரெக்டாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இதில் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி, ஏற்கனவே நம்ம பாடி மெஷர்மெண்ட்டு நான் எடுத்திருக்கிறேன் இன்னொரு இதில் உள்ள இன்னொரு ப்ளவுஸுக்கு, அதில் எப்படி நான் கரெக்டாக ஃப்ரண்ட் பார்ட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து க ஃபுல் எக்ஸ்பிளனேஷனில் சொல்கிறேன். இதையும் பாருங்கள், அதையும் பாருங்கள். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ, இல்லை உங்களுக்கு எந்த ஐடியா கரெக்டாக இருக்குதோ நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மெஷர்மெண்ட்டே உங்களுக்கு வந்து எனக்கு வந்து நான் இதையே ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதையே ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கொடுக்குறாங்க. அதனால நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு வாங்கிக்கலாம். இல்லை வெளியூர்லேருந்து மெஷர்மெண்ட் மட்டும் எனக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு உங்களுக்கு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் எப்படின்னா ஃபுல் மெஷர்மெண்ட்டு, அதாவது ஒருத்தவங்க இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அம்மா வந்து ஊரில் இருக்கிறாங்க. அவங்களோட அளவுகள் மட்டும் எனக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க அம்மா வந்து. அவங்களுக்கு வந்து நான் ப்ளவுஸ் கட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அப்படிங்கிறப்ப நான் அவங்களுக்கு வந்து எப்படி டிராயிங் போட்டிருக்கிறேன், இதில் உள்ள அளவுகளை நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்ட போகிறேன், சொல்லவும் போகிறேன் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனாக. டாட் முதற்கொண்டு நான் வந்து மெஷர்மெண்ட் வச்சு தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அம்மா சொன்ன அளவு வந்து இவ்வளோ தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை வச்சு கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். அதை வச்சு நான் டயக்ராமும் போட்டிருக்கிறேன். இதை தான் நான் ப்ளவுஸில் வந்து கட் பண்ண போகிறேன். அப்படிங்கிறப்ப நீங்கள் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். இப்போ இந்த இதில் போய்க்கலாம். நம்ம இப்போ பேக் பார்ட்டு ஃபுல்லாக வரைஞ்சிட்டோமா, இதை இப்போ எடுத்துடுங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதில் வந்து ஹாஃப் இன்ச் வந்து நம்ம தையலுக்காண்டி கொடுப்போமா ஷோல்டர், அதை வரைஞ்சிருங்க. எப்பவும் தையலுக்கான அளவுகளை வந்து நம்ம மறந்துடவே கூடாது.
இது வந்து செட் சாரீக்குள்ள ப்ளவுஸு தான், அதனால் ஒரே மாதிரி அளவு தான். நான் ரெண்டு விதமாக இதை வந்து மெஷர் பண்ணியிருக்கிறேன். ஒன்று வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு, இன்னொன்று வந்து நம்ம நார்மலாக. இதுக்கப்புறம் உள்வளைவு கொடுக்குறோம். உள்வளைவு ஸ்லீவுக்கு எவ்வளோ கொடுத்தோம்? ஹாஃப் இன்ச்சு. அப்போ இதுக்கும் அரை இன்ச்சு. அப்போனா தான் நம்மளுக்கு அந்த முன்னாடி தூக்குறது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தூக்காமல் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். இப்போ இந்த ஹாஃப் இன்ச் எப்படி நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து அதே மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம எப்படி பேக் பார்ட்டுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ட்ரா பண்ணுமோ அதே மாதிரி இதுக்கும் ஒரு ட்ரா பண்ணிடுங்க. ட்ரா பண்ணிவிட்டு இந்த அளவு இருக்குதா, இந்த அளவுலேருந்து உள்ளே ஒரு அரை இன்ச் தள்ளி, உள்ளே வந்து ஒரு அரை இன்ச் தள்ளி அப்படியே, அவ்வளோதான். இதில் வந்து நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது உள்வளைவு கொடுக்கறதுக்கு. உங்களுக்கு அப்படி ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு நீங்கள் அதில் இருந்து நம்ம ஏற்கனவே வரைஞ்சிருக்கிறதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் இந்த எல்லோ கலர் இருக்குதா, இப்போ இதை தான் நம்ம கட் பண்ணணும். எல்லோ கலராக இருக்கிறத தான் நம்ம உள்வளைவு கொடுத்து வச்சுருக்குறோம். இதை தான் இப்போ கட் பண்ணணும். Next step front neck. Front neck maximum எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா ஒரு ஆறரை வரைக்கும் தான் வைக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஏழுலாம் வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப டீப்பாக போயிடும். உங்களுக்கு அப்படி டீப்பாக கேட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ஏழுலாம் எடுக்கணும். இல்லைன்னா மேக்ஸிமம் அஞ்சு, அஞ்சரை, ஆறு, ஆறரை இவ்வளோக்கு தான் எடுக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப அசிங்கமாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து ஃப்ரண்ட் நெக்கு நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். ரொம்ப இழுத்துற வேணாம். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். இப்படி வச்சுக்கோங்க. ஸ்கேலையும் இதில் இப்படி வச்சுக்கோங்க. இதிலிருந்து இப்போ இந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் நம்ம மெஷர் பண்ண போகிறோம். ஏழ்ரை. இந்த ப்ளவுஸுக்கு ஏழ்ரை அப்படிங்கிறப்போ என்னாகுது அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால, கொஞ்சம் கப் ஷேப் வந்து ப்ராடாக இருக்கிறதுனால நம்ம ஏழ்ரை வைக்கிறோம். ஆனாலும் இதுக்கு வந்து ஏழ்ரை வைக்காமல் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆறரை தான் வைக்க போகிறேன். ஏன்னா நெக்கு ரொம்ப டீப்பாக அசிங்கமாயிரும். அதனால ஆறரை வச்சுட்டு நம்ம தைக்கிறப்போ தைக்கிறப்ப வந்து இந்த இடத்த வந்து கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால நம்ம ஆறரை வச்சாலே போதும்.
இந்த ரெண்டாவது கோடு இருக்குல்ல, அதிலிருந்து ஆறரை. இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஏழரை வரைக்கும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க, இப்போ இந்த ப்ளவுஸில் அப்படி இருக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க சைஸை பொறுத்து நம்மளுக்கு மாறும். மேக்ஸிமம் வைக்கக்கூடிய அளவு தான் அஞ்சு, அஞ்சரை, ஆறு, ஆறரை சொல்லியிருக்கிறேன். இப்போ ஏழரை வரைக்கும் வைக்கணும் அப்படின்னா அவங்களோட கப் ஷேப்பை பொறுத்து இந்த ஏழரைங்கிற அளவுகள் வந்து மாறும். அதனால தான் நீங்கள் மேக்ஸிமம் வைக்கிறதா இருந்தால் ஆறரைக்கு உள்பட தான் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்காதீங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு மேலே போகுது அப்படின்னா, அதாவது ஒரு சிலருக்கு பாடி வந்து கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும், கப் ஷேப் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த அளவுகளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆறரை வச்சுருக்குறோம். இப்போ ஏற்கனவே இந்த இடத்துல நம்ம வந்து பேக் நெக்கு ட்ரா பண்ணியிருக்கிறோமா, இந்த கோடை கொஞ்சம் மேலே இழுத்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம போட போகிறோம். ஒரு சிலவங்களுக்கு கப் ஷேப்பு சின்னதாக இருக்கும், பாடி கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு எப்படி தேவையோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் வைக்கணும். எல்லா நேரமும் எல்லா சைஸுகளும் கரெக்டாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஒவ்வொருத்தவங்களோட பாடி ஷேப் வந்து மாறுறப்போ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி தான் அளவுகளை வந்து மாற்ற தான் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் எல்லா இடங்கள்லையுமே அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை வந்து நம்ம அதையே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ அடுத்து பட்டி சைடு உள்ளது. இப்போ முக்கியமான அளவுகளை வந்து நம்ம கண்டிப்பாக அளவு ப்ளவுஸில் தான் எடுத்து ஆக வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளே கொடுத்துட்டு அதில் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க. நம்ம அப்போ அந்த இதுக்கெல்லாம் அந்த அளவு ப்ளவுஸில் இருந்து அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம சில கேல்குலேஷனை யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த இதில் வந்து நம்மளுக்கு நெக்கு நல்லா டீப்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருந்திருக்கும், நம்ம அப்போ இதே தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு சிலர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, நெக்கு இந்த இடம் எனக்கு டீப்பாக இருக்குது, கொஞ்சம் மேலே ஏற்றுங்க அப்படின்னா நம்ம இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மேலே ஏற்றி தான் ஆகணும். இப்போ ஏழரை இருக்குது அப்படின்னா ஒரு ஆறரைக்கு நம்ம கொண்டு வந்து தான் ஆகணும். அப்படிங்கிறப்ப ஒரு சில விஷயத்த நம்ம மாற்றிக்கிறணும். இப்போ பட்டி சைடு உள்ள அளவுகளை எடுத்துக்கிறணும். இப்போ இங்கேருந்து கரெக்டாக மூணே முக்கால் இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. அதிலிருந்து ஒரு ஒன்னே கால்.
இப்போ இதுக்கு எதுக்கு ஒன்றே கால் அளவு கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நிறையா வீ எல்லாம் மு இதுக்கு முந்தின வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். மேலே நெக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு, கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம இந்த ஒன்றே கால் இன்ச்சு விடுறோம். இப்போது ஃப்ரண்ட்டு ஹைட்டு கீழேருந்து ரொம்ப இழுத்துறாமல் அந்த ஹாஃப் இன்ச்சு ஷோல்டருக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, அதிலிருந்து கீழே இதில் உள்ள மிட் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ இங்கேருந்து தான் இந்த அளவுகள் வந்து நம்ம மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சைடு, ஆம் ஹோல் சைடு இதில் இருக்குது கரெக்டாக, இதில் தான் நம்மளோட அளவு இருக்குது. இதிலிருந்து கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் தையலுக்கு, இங்கேயும் கீழே ஹாஃப் இன்ச் தையலுக்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டு இப்போ இந்த ஊக் பட்டியிலேருந்து இங்கே மெயின் டாட்டோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக நாலு இருக்குது. நாலு மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து இது நல்லா உள்ளே மடித்து வச்சுருக்குறாங்க. இந்த டாட்டோட அளவு இங்கே வந்து ஒன்னே கால், இங்கேருந்து ஒரு ஒன்னே கால். இப்போது இந்த ஒன்னே கால்லேருந்து நம்ம இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கிறோமா, அதிலிருந்து அப்படியே இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு. உங்களுக்கு இந்த இடம் இப்படி கர்வாக வரலனாலும் ஒன்றும் நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நம்ம வந்து டாட்டு மார்க் பண்ணுறப்போ வந்து நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே ரொம்ப ரொம்ப கர்வ் மாதிரி தான் எனக்கு வேணும், இல்லை இந்த இடத்துல கோடு போட்டு எனக்கு அப்படி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு லைன் மாதிரி போட்டுட்டு இதிலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க, இங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இந்த டாட்டோட அளவை மட்டும் நம்ம இது பண்ண வேணாம். இந்த ஸ்ட்ரைட் கோடு இருக்குல்ல, இந்த மட்டும் நம்ம எதுவுமே பண்ணவே வேணாம். அதுதான் நம்மளோட ஃப்ரண்ட்டு ஹைட்டு. நீங்கள் அந்த இடத்த விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளோட கப் ஷேப்பே மாறி போயிடும். இந்த ஒன்றே கால் இன்ச்சு இந்த ஒன்றே கால் இன்ச்சு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ கூட நம்ம அந்த இடங்கள்ல வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணுறதுக்கு முத எல்லா அளவுகளும் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கு கொஞ்சம் மேலே ஏற்றியே தான் வச்சுருக்குறோம், அதனால் அதை செக் பண்ண வேண்டாம். மற்ற அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டி கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஹைட்டு, இங்கேருந்து அரை இன்ச் அந்த கீழே விட்டுருக்குறோம்ல அதுலேருந்து இங்கே வரைக்கும் இது கரெக்டாக இருக்குது. ரொம்ப இழுத்துறாமல் வைங்க, கரெக்டாக இருக்குது. நான் இழுத்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா நான் கீழே தையலுக்கு விட்ட அளவில் போயிருச்சு. அதனால் கொஞ்சம் இழுக்காமல் வைங்க. இதுவும் கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால. அடுத்து ஆம்ஹோல் சைடு கரெக்டாக வந்துடுச்சு.
மாமா அங்க கடைக்கு வர சொல்லுவா.
இப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஃபுல்லாக கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் குழப்பின மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கே அதில் வந்து என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே அது வந்து தெரியும். குழப்பெல்லாம் உங்களை செய்யலை, ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொன்ன மாதிரியே தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்ன இந்த இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன், இதில் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத. அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இதுலேயும் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். நம்ம வந்து இந்த உள்வளைவு வச்சுருக்கிறோம்ல, இந்த அளவை தான் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுக்கிறோம்.
அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.